அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். TET promotion and appointment related court case, Supreme Court வழக்கு. ஆயிஷா விழுந்துள்ள அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். உச்ச நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்கின்ற TET promotion and appointment court case, இது முக்கியமாக minority school, government aided school and government school. இந்த வழக்கானது நாளை மார்ச் 27ஆம் தேதி பெண்டிங் Final Hearing தொடர்ச்சி தான். முடிவை எட்டுமா இந்த கன்னித்தீவு வழக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த வழக்கு விசாரணையில் சில விஷயங்கள் எனக்கு தெரிந்தவர்களாகவே இந்த வழக்கில் நான் பார்க்குறேன். ஏற்கனவே இந்த தகவல் பார்த்துருந்தேன். இருந்தாலும் இன்றைக்கி இந்த பதிவை கொடுக்கறதுல கொஞ்சம் சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இந்த வழக்கு பாருங்கள், March 27, court number 14, Dipankar Datta, justice மன்மோகன் அவர்கள் அமர்வில் தான் அப்படியே வந்துகிட்டே இருக்குது. நோட் என்ன கொடுத்துருக்காங்க பாருங்கள். Note: chronology is based on the date of initial filling. இந்த கேஸ் ஆர்டர் ஃபில் பண்ணியிருக்கிறது எப்படின்னா, டேட் கேஸ் எப்படி எந்த டேட்டில் ஃபில் பண்ணாங்களோ அதை வச்சு தான் க்ரானிக்லாம் ஆர்டர் பண்ணியிருக்காங்க. முதல் கேஸே பார்த்தீங்கன்னா என்ன இருக்குது, மைனாரிட்டி ஸ்கூல் ட்ரஸ்ட்டு, மெயினாக மைனாரிட்டி ட்ரஸ்ட் பேஸ்டு வச்சுருக்காங்க. இது வந்து மகாராஷ்டிராவில் இருக்குது. அடுத்து இது ரொம்ப முக்கியமானது, இந்த சுவாரஸ்யமான தகவலே இதுதான். என்ன அப்படின்னா, State of Tamil Nadu versus Islamia Higher Secondary School. இந்த இஸ்லாமியா ஹையர் செகண்டரி ஸ்கூல் பார்த்தீங்கன்னா வாணியம்பாடியில் இருக்குது. வாணியம்பாடி என்னுடைய நான் பிறந்த ஊர். நான் பிறந்த ஊரில் இருக்கின்ற ஒரு மைனாரிட்டி ஸ்கூலில் டெட்டு பாஸ் ஆன ஆசிரியர்களையோ அல்லது டெட்டு பாஸ் ஆகாத ஆசிரியர்களோ நியமிச்சிருப்பாங்க. இந்த கேஸ் நம்பர் போட்டு அதுக்குள்ளே டீட்டெயில்ஸ் பார்த்தா தெரியும். நேரம் இருக்கும் பொழுது இதை பதிவு பண்ணுறேன். மொத்தத்தில் மைனாரிட்டி லாங்குவேஜ் டீச்சர்ஸ், முக்கியமாக மைனாரிட்டி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். இது மைனாரிட்டி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் டெட்டு பாஸ் ஆகாத ஆசிரியர்களை நியமனம் பண்ணிவிட்டு அதுலேருந்து விலக்கு கேட்பதாக இருக்கலாம், இல்லை அதில் ப்ரொமோஷன் கேட்பதாக இருக்கலாம். இந்த வழக்கு ப்ரேயருக்குள்ளே போய் பார்த்தா தெரியும். அடுத்து பார்த்தீங்கன்னா இதுக்கு வனஜா கேஸுன்னு சொல்லுவாங்க. ஆசிரியர் வனஜா அவர்கள், அது விட்டுருங்க, ஏற்கனவே தெரியும். அடுத்து வருண் அண்டு சுரேஷ்குமார், இந்த இரண்டு ஆசிரியர்களும் பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். முன்னாடி நான் சொன்னது மைனாரிட்டி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல், இது வந்து நான் மைனாரிட்டி கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல். இவர்கள் டெட்டு பாஸ் ஆகாதவங்க, ஆனால் நியமனம் பண்ணியிருக்காங்க. அப்போ இவங்க பணியில் தொடருவதற்கு டெட்டு தேவையில்லையா, தேவையா, ப்ரொமோஷனுக்கு தெட்டு தேவையான்ற மாதிரி ஒரு சிக்கலான ஒரு நிலையில் இந்த வழக்கு தொடர்ந்து இருக்குது. இதோட தகவல் டீட்டெயிலாக கிடைக்கும் போது நேரமுக்கும் பதிவு பண்ணுறேன். அதுக்குள்ளேயும் முடிவேற்றது நல்லது. எனவே இந்த பெண்டிங் ஃபைனல் ஹியரிங் தொடரக்கூடாது, முடிவை எட்ட வேண்டும் என்பதே நிறைய ஆசிரியருடைய எதிர்பார்ப்பு. எல்லாம் எல்லாருக்கும் என்பது போல் இந்த வழக்கு விரைவில் தீர்ப்பு கொடுத்துட்டாங்கன்னா எல்லாருக்கும் என்னென்ன கிடைக்கணுமோ அது கிடைச்சிடும். மேலும் இது போன்ற ஒரு தகவல் நாளை ஃபைனல் ஹியரிங் முடிவை எட்டுகிறதா இல்லை தொடர்கிறதா என்பது நாளை மாலை உங்களுக்கு ஆயிஷா டீச்சர்ஸ் மூலம் அப்டேட் பண்ணுறேன். இது ஆயிஷாவின் கசடற கற்க யாது முறை அவரம் கிளீர்.